எனது இனிமையான குழந்தைகளே, என்னை ஈஸ்வர், அல்லாஹ், சிவா, யகோவா, காட் என்றெல்லாம் அழைக்கின்றீர்கள். எனக்காக கோயில்களும் மசூதிகளும் தேவாலயங்களும் குருத்வாராக்களும் கட்டினீர்கள். வேத சாஸ்திர புராணங்களையும் இதிகாசங்களையும் எழுதினீர்கள். என்னை அடைவதற்காக ஆராதனைகள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள் செய்கிறீர்கள். மேலும் என்னுடைய பெயரால் சண்டையும் போட்டீர்கள். எனக்காக பலவிதமான தியாகங்களையும் பலிகளையும் செய்கிறீர்கள். எனினும் என்னை நீங்கள் சரியாக அறியவும் இல்லை, அடையவும் இல்லை. என்னை அறிவதற்கு முன்பு முதலில் நீங்கள் யார் எனும் உண்மையை உணருங்கள். நீங்கள் அறியாமையால் உங்களை இந்த பௌதீக உடல் என்று நினைப்பதால் தான் ஜாதி, மதம், நாடு, மொழி என்ற பெயரில் பிளவுபட்டு இருக்கின்றீர்கள். இந்த ஊனக்கண்களால் காணும் அழியக்கூடிய இந்த உடல் நீங்கள் அல்ல. நீங்கள் ஓர் அழிவற்ற சக்தியான ஆத்மா. ஒளிப்புள்ளி வடிவாக நெற்றியின் மத்தியில் இருந்து கொண்டு இந்த உடலை இயக்குகின்றீர்கள். ஆக நீங்கள் அனைவருமே இந்த உடல் மூலம் செயல்படும் ஜீவாத்மாக்கள் என அனுபவம் செய்யுங்கள். இப்பொழுது சற்று நேரம் உலகிய சிந்தனைகளிலிருந்தும் சுற்றுப்புற சூழ்நிலைகளிலிருந்தும் விலகியிருங்கள். இந்த உடலையும் மறந்து உங்களின் முழு கவனத்தையும் இரு புருவங்களின் மத்தியில் உள்ள ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்யுங்கள். உண்மையில் நீங்கள் சூட்சுமமான அழியாத ஒளிப்புள்ளி வடிவான ஆத்மா. இப்பொழுது உங்கள் நினைவு பயணம் துவங்குகிறது. நீங்கள் படிப்படியாக பூமி மற்றும் உங்கள் உடலை விட்டு விலகி விண்வெளியை நோக்கிச் செல்கின்றீர்கள்.
சூரிய, சந்திர, நட்சத்திர மண்டலங்களையும் கடந்து இப்பொழுது நீங்கள் பொன்னிறமான ஒளி நிறைந்த ஒரு உலகை வந்தடைந்து விட்டீர்கள். பரந்தாமமாகிய வீட்டில் ஒளிப்புள்ளியாகத்தான் இருந்தீர்கள். பின்பு நீங்கள் உங்கள் நாடக பாகத்தை நடிப்பதற்காக பூமிக்குச் சென்று அவரவர்களுக்கான சரீரத்தை ஆதாரமாக எடுத்தீர்கள். இந்த அழிவற்ற உலக நாடகம் சத்யுகம், திரேதாயுகம், துவாபர் யுகம் மற்றும் கலியுகம் என நான்கு யுகங்களாக உள்ளன. ஒவ்வொரு யுகத்தின் காலம் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ஆண்டுகளாகும். நான்கு யுகங்கள் சேர்ந்த இந்த சிருஷ்டியின் மொத்த ஆயுட்காலம் ஐயாயிரம் ஆண்டுகளாகும். இந்த ஐயாயிரம் ஆண்டு நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் இப்புவியில் மிகச்சரியாக நடைபெறுகின்றன. கல்ப ஆரம்பத்தில் பூமியில் மனிதர்களும் ஜீவராசிகளும் ஏன் இயற்கை தத்துவங்களும் தூய்மையாக இருந்தன. அப்பொழுது இந்த உலகம் சுகம், சாந்தி, ஆனந்தத்தினால் நிரம்பி வழிந்தது. இந்த சமயம்தான் சத்யுகம் மற்றும் திரேதாயுகம் என்று அழைக்கப்பட்டது. அங்கு நீங்கள் தேவி தேவதைகளாக வாழ்ந்தீர்கள். இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பொற்காலத்தை தான் சொர்க்கம், வைகுண்டம், பகீஷ்த், ஜன்னத், பாரடைஸ் என்ற பெயர்களால் அழைக்கின்றீர்கள்.
சத்யுகம், அதாவது பொன்னுலகத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணனின் நிலையான ராஜ்யம் நடந்தது. அதன் பிறகு திரேதாயுகத்தில் ஸ்ரீ சீதை மற்றும் ஸ்ரீராமரின் ராஜ்யம் நடந்தது. துவாபர் யுகத்தில் இருந்து தீய மற்றும் பாவச் செயல்களின் வசப்பட்டு உங்கள் ஆத்ம சக்தியை இழக்கின்றீர்கள். இந்த யுகத்தில் தான் பல மத தலைவர்கள் அவதரித்து தங்களின் மதங்களை ஸ்தாபித்தார்கள். ஆரம்பத்தில் மதங்கள் மனிதர்களை இணைப்பதற்காகவும் நல்வழிப்படுத்துவதற்காகவும் தான் உருவாக்கப்பட்டன. ஆனால் தற்போதைய கலியுகத்தில் மனித மனங்கள் ஐந்து விகாரங்களால் பீடிக்கப்பட்டுள்ளன. இதனால் பஞ்ச தத்துவங்களும் கூட தரம் இழந்துவிட்டன. கூடவே நீங்களும் அமைதி மகிழ்ச்சியை இழந்து தற்போது துக்கத்தின் அலைகளிலிருந்து விடுபட என்னை நாடி பலவாறாக அழைக்கின்றீர்கள்.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे।
எப்பொழுது அதர்மம் ஓங்குமோ அப்பொழுது அதர்மத்தை அழித்து மீண்டும் சத்திய தர்மத்தை நிறுவி புத்துலகை படைக்க நான் இந்த பூமியில் அவதரிக்கிறேன். நான் அவதரிக்கும் இந்த திவ்ய அவதார காலமே சங்கம யுகமாகும். கலியுகம் மற்றும் சத்யுகத்தை இணைக்கும் இந்த சங்கம யுகம் அனைவருக்கும் நன்மை அளிக்கும் காலமாகும். கீதையில் கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்ற இப்பொழுது பாரத பூமியில் நான் அவதரித்து விட்டேன். பிரஜாபிதா பிரம்மாவின் மனித உடலில் பிரவேசித்து கீதா ஞானம் மற்றும் ராஜயோகத்தின் மூலமாக ஆத்மாக்களாகிய உங்களை தூய்மையாக்கும் மகான் காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீங்கள் உங்கள் தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களை மறந்து உங்களை ஆத்மா என உணர்ந்து பரம்பிதா பரமாத்மாவாகிய என்னை நினைவு செய்யுங்கள். இந்த ராஜயோகம் மூலம் பல பிறவிகளாக நீங்கள் செய்த பாவங்கள் அழிக்கப்படுகின்றன. மேலும் நீங்கள் அனைத்து குணங்களாலும் சக்திகளாலும் நிறைந்து பரிபூரண நிலையை அடைவீர்கள். கவனம் இருக்கட்டும், பஞ்ச தத்துவங்கள் கூட உங்கள் பரிபூரண நிலைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன.
என்னுடைய அன்பான குழந்தைகளே, பல பிறவிகளாக தேடிக்கொண்டிருந்த இறைவனாகிய என்னை உணருங்கள். உங்களுடைய ஆத்ம தந்தை நானே. நான் யார், எப்படி இருக்கிறேன் என்பதை சரியாக புரிந்து கொண்டு என்னுடைய சிரேஷ்டமான வழிப்படி நடப்பீர்களாக. சுகம் நிறைந்த சொர்க்கத்தில் பல பிறவிகள் வாழ்வதற்கான பாக்கியத்தை அடைவீர்களாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.